திருமங்கலம் நகராட்சிக்கு பகுதியில் சேதமாகியுள்ள ஃபேவர் பிளாக் மற்றும் தார் சாலைகளை புதுப்பிக்கும் பணிக்காக ரூபாய் 10 கோடிக்கு மேல் நிதி ஒதுக்கீடு நகராட்சி கவுன்சிலர் கூட்டத்தில் தீர்மானம். மதுரை மாவட்டம் திருமங்கலம் நகராட்சியின் கவுன்சிலர்கள் கூட்டம் கூட்ட அரங்கில் நகராட்சி தலைவர் ரம்யா முத்துக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அனைத்து கட்சி கவுன்சிலர்களும் கலந்து கொண்டனர். நகராட்சி ஆணையாளர் அசோக்குமார் முன்னிலை வகித்தார். இக்கூட்டத்தில் திருமங்கலம் நகராட்சி பகுதியில் உள்ள 27 வார்டுகளிலும் சேதமாகியுள்ள தார் சாலை மற்றும் ஃபேவர் பிளாக் சாலைகளை புதுப்பிக்கும் பணிக்காக ரூபாய் 10 கோடி நிதி ஒதுக்கீடு செய்தல் உள்ளிட்ட 11 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
அண்ணே வீரகுமார்ண்ணே, ஒரு நிமிஷம்.
சும்மா உட்காந்த மாதிரி இருக்கு. டீ சாப்பிடு.